வேற கிதாபில் ஆக்கியம் இருக்கிறது புகாரியில இல்லைன்னு ஒத்துக்கிட்டீங்க அலகம் இல்ல இந்த மதுரவு காரணத்த மதுரவுல உள்ள அசிங்கத்தை எடுத்து காட்டுவோம் காட்டும் போது ஒரு தப்பா என்ன பக்கத்தை பாகத்தை தப்பா சொல்லிடுவோம் பதினெட்டாம் பக்கத்தில் இருக்குமோ அவங்க பதில் சொல்லும் போது இவர்கள் சொன்னபடி பதினெட்டாம் பக்கத்தில் இல்ல இருபதாம் பக்கத்தில் தான் இருக்கிறது அப்படிமாங்க இதை மேட்ரு இருக்கிறது மேட்ரா அதாவது என்ன நேற்று இருக்குதான் நேற்று அவர் என்ன சொல்றாரு கேட்டா